DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் முருகப்பெருமான நித்தமும் நாம் தரிசித்து கொண்டு வருகிறோம். அந்த முருகப்பெருமானின் அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த முருகப்பெருமான் தொடர்பான பல நிகழ்வுகளை சொல்லிக் கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம தரிசனம் பண்ண போகிற முருகப்பெருமான் பெரும்பாலும் நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும், ரத்தனகிரி. இந்த ரத்தனகிரி அப்படிங்கிற திருத்தலம் வேலூருக்கு பக்கத்தில் இருக்குது, ராணிப்பேட்டை பக்கத்தில் இருக்குது. பாலாற்றங்கரை ஓரமாக கீழ் மின்னல் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்தை சேர்ந்த இடம்தான் இந்த ரத்தனகிரி. மலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த ஆலயம் முருகப்பெருமான் மலைக்கு மேலே குடிகொண்டிருக்கிறார். இந்த ஆலயம் நமக்கு ஏதோ பார்க்கின்ற போது ஏதோ புது கோவில் அப்படின்னு நமக்கு தோணலாம். ஆனால் அருணகிரிநாதர் காலத்திலேயே இந்த ஆலயம் இருந்திருந்து அருணகிரிநாதர் இந்த முருகனை பற்றி பாடியிருக்கிறார். அப்படின்னா இந்த ரத்னகிரி ஆலயத்தினுடைய தொன்மை அப்படிங்கிறது நமக்கு ஓரளவு புரியும். எந்த ஒரு ஆலயமாக இருந்தாலுமே நம்ம தமிழக பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா, தென் இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னாலே ஏதோ ஒரு காலத்தில் அந்நியர்கள் ஆட்சி காரணமாகவும் இயற்கையின் சீற்றம் காரணமாகவும் இந்த ஆலய வழிபாடுகள் சில காலத்திற்கு போடும். நிறைய பார்த்துருக்கோம். இப்போ திருப்போரூர் முருகன் கோவில் நம்ம இன்னும் பார்க்கல, பார்க்க போகிறோம். அந்த திருப்போரூர் முருகன் கோவில் ஒரு காலகட்டத்தில் மண்ணால் மூடப்பட்டு விட்டது. அப்படி ஒரு கோவில் அங்கே இருந்ததுன்னே யாருக்கும் தெரியல. சிதம்பர சுவாமிகள் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சார். அதே போல் பல கோவில்கள் பார்க்க முடியும். அப்படி பக்தர்கள் வழிபாடு இல்லாமல், பக்தர்களின் வரத்தே இல்லாமல் போன கோவில் தான் இந்த ரத்னகிரி முருகன் கோவில். இந்த கீழ்மின்னல் கிராமத்தில் கந்தசாமி முதலியார் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய மனைவி பேர் சிங்காரம்மைன்னு பேர். இவங்கத்தான் பரம்பரை பரம்பரையாக இந்த முருகன் கோவிலில் இருக்கிற அந்த தெய்வத்தின் மீது ஒரு பக்தி ஈடுபாடு கொண்டு அவங்க தான் இந்த கோவிலுக்கு தேவையானதெல்லாம் அந்த காலத்தில் பார்த்துட்டு வந்தாங்களாம்.
ஒரு காலகட்டத்தில் இந்த பணிகளை அவர்களால் தொடர முடியல, எல்லாம் செய்ய முடியல, ஏதோ காரணம். அப்போ என்னாச்சு, இந்த கோவிலில் முருகன் வழிபாடானது குறைந்து போயிற்று. பக்தர்களே அதிகம் வரலை. அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரே ஒரு பூஜகர், ஒரே ஒரு குருக்கள் மட்டும் என்ன பண்ணுவார், ரொம்ப கஷ்டப்பட்டு போய் மலைக்கு மேலே போய் அந்த முருகப்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி தன்னால் எவற்றை வச்சு பண்ண முடியுமோ வழிபாடாய் நிகழ்த்துவர். ஒரு கோவிலுக்கு வழிபாடு பண்ணணும்னு வச்சுக்கங்களேன், ஒரு அபிஷேகமே வச்சுக்கோங்களேன், தண்ணி மட்டும் போருமா? குடம் குடமாக ஜலத்தை கொடுத்தா மட்டும் போருமா? பால் வேணும், தயிர் வேணும், பன்னீர் வேணும், சந்தனம் வேணும், இளநீர் வேணும், விபூதி வேணும், எத்தனையோ திரவியங்கள் காணப்படுகின்றன. நமக்கு எல்லாம் நம்ம செஞ்சுக்கிறோம். எனக்கு நல்ல சட்டை வேணும், நல்ல பவுடர் வேணும், நல்ல சென்ட்டு வேணும், நல்ல செப்பல் வேணும், நாம் செஞ்சுக்கிறோம். நாம் இருக்கிற பகுதியில் இருக்கிற இறைவனுக்கு நாம் இவற்றையெல்லாம் கொடுக்க வேண்டும், அந்த இறைவனுடைய அபிஷேகம் சிறந்து விளங்க வேண்டும் நம்ம நினைக்கிறோமா? நினைக்கிறதல்ல. நமது பகுதியில் இருக்கக்கூடிய இறைவன் ஆலயத்தில் வழிபாடுகள் நடந்து இறைவன் சந்தோஷமாக இருந்தால்தான் நாம் நன்றாக இருக்க முடியும். ஆனால் பாருங்க, இங்கே குருக்களுக்கே சந்தோஷம் இல்லை, அவருக்கே ஒன்றும் வருமானம் கிடையாது. அவர் என்ன பண்ணுவார்? இந்த முருகப்பெருமானுக்கு எதையும் செய்ய முடியாது. ஏதோ போவார், ஒரு நிவேதனம் பண்ணுவார், இந்த முருகப்பெருமான் வழிபாடை விடக்கூடாதுங்கிறதுனால திரும்ப வந்துடுவார். இந்த கந்தசாமி முதலியார் சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு மகன், நிறைய மகன், நிறைய பையன் உண்டு. அதில் ஒரு மகன், அவர் பேர் சச்சித்தானந்தன் பேர். அவருக்கு இன்னொரு பேர் தட்சிணாமூர்த்தின்னு பேர். இந்த சச்சித்தானந்தம் அப்படிங்கிறவர் எங்கே பணிபுரிஞ்சார் 1960களில் அப்படின்னா, எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை செஞ்சார். மின்சாரத்துறை சொல்கிறோம் இல்லையா, மின்சாரத்துறையில் ஒரு எழுத்தராக பணிபுரிந்தார். எங்கே? வேலூரில். வேலூரில் இபி டிபார்ட்மெண்ட்டில் ஒரு எழுத்தராக பணிபுரிந்தவர் சச்சித்தானந்தம். இந்த சச்சித்தானந்தம் அப்பா இந்த அளவுக்கு பக்தி முறையில் இருந்தாலுமே அவருக்கு பெரிய அளவுக்கு பக்தி கிடையாது. சச்சித்தானந்தத்துக்கு என்ன பண்ணுவார், இந்த கோவிலுக்கு ஒரு கிருத்திகை தினத்தன்று அம்மாவோட போவார், இந்த மலைக்கு மேலே போவார். ஒரு கார்த்திகை, ஒரு கிருத்திகை தினம்னா கோவிலில் கூட்டம் இருக்கும். அந்த கூட்டத்தில் பார்த்துட்டு சுவாமியை வழிபட்டுட்டு வந்துடுவார். அதன் பிறகு கோவிலுக்கு அவ்வளவாக போக மாட்டார் சச்சித்தானந்தம். என்ன பண்ணுவாராம், பஸ்ஸில் தான் இருக்கிற இடத்துலேருந்து வேலூருக்கு பஸ்ஸில் போவார், இபி ஆஃபீஸ்க்கு. அப்படி போகிற போது இந்த முருகப்பெருமான் இருக்கிற மலையை பார்த்துட்டு இப்படி கன்னத்தில் போட்டுப்பார்.
இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு ஆஃபீஸ்க்கு அவசரமாக டூ வீலரில் போகிறவங்க, ஒரு காரில் போகிறவங்க, அவர்களுடைய இஷ்ட தெய்வம் ஆலயம் வழியில் எங்கேயான தென்பட்டுது அப்படின்னா அந்த கடக்கிற போது டூ வீலரில் அப்படி கிராஸ் பண்ணுறப்ப இப்படி வந்து கணத்தில் போடுவாங்க. நம்மள பல பேர் சொல்லுவோம், என்னடா இப்படி இப்படி பண்ணுற, இப்படி இப்படி பண்ணுற, கோவில்லாம் நின்று கும்பிடணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிலாம் கிடையாது. பக்திங்கிறது ஒரு சில வினாடிகள் இருந்தாலே போகிறோம். அந்த ஆலயத்தை கடக்கின்ற போது நம்மால் கோவிலுக்குள்ளே போக முடியாது, நமது அலுவலக சூழல் இடம் கொடுக்காது. அந்த மாதிரி நேரத்தில் வெளியிலேருந்து போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது. கோவிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்டாதான் சாமி நமக்கு அருள் பண்ணுவார். கோவில் வாசல்லேருந்து கோபுரத்தை பார்த்து கன்னத்தில் போட்டுண்டா சுவாமியோட அருள் நமக்கு கிடைக்காது அப்படிலாம் அர்த்தம் கிடையாது. இங்கே என்னாகும், இவர் என்ன பண்ணுவார், சச்சிதானந்தம் அந்த பஸ்ஸில் போகிறப்ப இப்படி பார்த்து கன்னத்தில் போடுவார், கன்னத்தில் போட்டு போயிடுவார், அவ்வளோதான், முடிஞ்சு போயிடும். கோவிலுக்கு மிச்ச கோவிலுக்கு எதுக்கும் போக மாட்டார். ஒரு பக்தி சம்பந்தமான புத்தகத்தை படிக்க மாட்டார், ஒரு பக்தி புராணத்தை படிக்க மாட்டார், ஒரு இடத்துல ஒரு சொற்பொழிவு நடக்கிறதா அங்கே போக மாட்டார். இந்த சச்சிதானந்தம் யாருன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க, பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த சச்சிதானந்தம் ஆரம்ப காலத்தில் அப்படி தான் இருந்தார், ஒரு பிடிப்பே இருக்காது. ஒரு நாளைக்கு வீட்டிலேருந்து கிளம்புறார் சச்சிதானந்தம், ஆஃபீஸ்க்கு கிளம்புறார். எங்கே? இபி ஆஃபீஸ்க்கு, வேலூருக்கு போகணும். தினமும் பேண்ட்டு போட்டு போவார், அன்றைக்கி வேஷ்டி கட்டுறார். தினமும் காலில் செருப்பு போட்டுட்டு போவார் ஆஃபீஸ்க்கு, அன்றைக்கி செருப்பு போடலை. அவர் அப்பா நடக்கிறார். யார்? கந்தசாமி முதலியார். இங்கே போகிறார் அப்பா, அப்பா பின்னாடியே போகிறார், பையனும் போகிறார். ஒரு இடத்துல பஸ்ஸு பிடிச்சி போகணும், வேலூருக்கு இபி ஆஃபீஸ்க்கு போகணும். அப்படி போகிற போது இந்த மலையை பார்க்கிறார். இந்த மலையை பார்க்கிறார் யார்? சச்சிதானந்தம். என்னமோ அன்றைய தினம் தோன்றி, அப்பா நான் முருகனை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு மலைக்கு மேலே ஏறுகிறார். இது 1968. அப்பாவுக்கு ஆச்சரியம், கந்தசாமி முதலியாருக்கு. என்னடா இந்த முருகப்பெருமானுக்கு நம்ம எவ்வளவோ பண்ணியிருக்கோம், வழிபாடு பண்ணியிருக்கோம், ஆனால் நம்ம பையன் இந்த அளவுக்கு பண்ணினது கிடையாதே, இந்த அளவுக்கு முருகன் மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு இந்த ஆலயத்திற்கு சென்றது கிடையாதே. மாசத்தில் ஒரு நாள் கார்த்திகை தினத்தன்று நமது மனைவியோட, அதாவது அவனுடைய அம்மாவோட போவான், என்னமோ பையனுக்கு நல்ல புத்தியை முருகப்பெருமான் கொடுத்துருக்கான் போல இருக்கு அப்படின்னு நினச்சி அப்பா சந்தோஷமாக போயிட்டார். இப்போ நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு ஒரு பக்தி சிந்தனை வருது, பக்தி எண்ணம் வருதுன்னா நம்மளாம் சந்தோஷப்படுவோம். தேவைமே நம்ம குழந்தையே அப்படி பண்ணித்த, கோவிலுக்கு பூவெல்லாம் தொடுத்துத, தானாக போய் எண்ணெய் ஊற்றி திரியெல்லாம் போட்டு விளக்கேற்றுனத அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லையா? அதெல்லாம் நமக்கு ஒரு சந்தோஷம். நம்ம குழந்தைக்கு நல்ல பழக்கங்கள் வரணும்னு நம்ம ஆசைப்படணும். ஒரு கெட்ட பழக்கங்கள், கெட்ட சகவாசங்கள் இல்லாமல் ஒரு நல்ல பாதையில் பயணித்தாலே நமக்கு சந்தோஷம். அந்த வகையில் பக்திங்கிற பாதை இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் இவருக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. யாருக்கு? கந்தசாமி முதலியாருக்கு. ஆஹா, நம்ம பையன் நல்லபடியாக தான் போகிறான்ட்டு இவர் போயிட்டார். இவர் கோவிலுக்கு மேலே ஏறுறார். அப்போல்லாம் வாகனங்கள் செல்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரியான படிகள்லாம் கிடையாது. மலைக்கு மேலே ஏறி போகணும். அந்த மலைக்கு மேலே ஏறி கோவிலுக்கு போகிறார். கோவிலுக்கு போயிட்டார் சச்சித்தானந்தம். கோவிலுக்கு போன உடனே அந்த கோவிலில் யாருமே கிடையாது, சாதாரணமாக யாருமே வரமாட்டாங்க. அந்த குருக்கள் மட்டும் கோவிலுக்குள்ளே இருக்கார். அவரை பார்த்த உடனே இந்த கோவில் அப்படியே நோட்டமிடுகிறார். யாரு? சச்சித்தானந்தம் பார்க்கிறார். அப்படியே பார்க்கிற போது விளக்கில் எண்ணெய் இல்லை, அந்த கோவிலில் அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்கள் எதுவும் இல்லை, ஒரு முறையான ஆலயத்தில் எவையெல்லாம் காணப்பட வேண்டுமோ அவை எதுவுமே அங்கே இல்லை. இந்த காட்சிகளை பார்க்கிறார் சச்சித்தானந்தம் பார்க்கிறார். இதை பார்த்த உடனே என்னடா அது, இந்த கோவிலில் ஒன்றுமே இல்லை. ஒரு கோவிலில் எவ்வளவு பொருட்கள் அபிஷேகத்திற்கு இருக்கணும், அலங்காரத்திற்கு இருக்கணும், ஒரு முருகனுக்கு ஒரு புஷ்பம் கூட இல்லை, ஒரு சின்ன பூ கெள்ளல் கூட முருகன் மேலே இல்லை அப்படின்லாம் அவர் யோசிச்சுட்டு இருக்கார். யார்? சச்சித்தானந்தம். அந்த குருக்கள் அங்கே தான் இருக்கார், உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அவர்கிட்ட போயிட்டு, இந்த குருக்கள் கிட்ட போயிட்டு, சாமி எனக்கு ஒரே ஒரு கற்பூர ஆரத்தி காமிங்களேன் அப்படிங்கிறார். இப்போ நம்மளே சில கோவில்லாம் போனோம், ஒரு தொலை தூரத்தில் ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அங்கே போனோன்னு பக்தர்கள் யாரும் இல்லை, அவ்வளவா கூட்டம் இல்லை அப்படின்னா குருக்கள் ஒரு இடத்துல இருக்காருன்னா நம்ம இவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோமே, ஒரு ஆரத்தி மட்டும் தரிசனம் பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு குருக்கள்கிட்ட சொல்லுவோம், சாமி ஒரே ஒரு ஆரத்தி காமிங்களேன். அவர் உள்ள போய் ஒரு ஆரத்தி காமிப்பார். நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு பரவசம். அதுபோல் இவர் என்ன பண்ணுறார், சச்சித்தானந்தம் ஒரு கற்பூரம் ஒன்று காமிங்களேன் அப்படிங்கிற. அவர் சொல்கிறார். சொன்னால் என்ன பண்ணுவோம், டக்குன்னு உள்ளே போய் ஒரு கற்பூரத்தை காமிக்கணும். இந்த குருக்கள் சொல்கிறார், தம்பி கற்பூரம் இல்லை தம்பி, கற்பூரம் இல்லை தம்பி, இப்போ கற்பூரம் காட்ட முடியாது தம்பி அப்படிங்கிறார். கற்பூரம் இல்லை, கோவிலில் கற்பூரம் இல்லை.
சில கோவில்களில் பாருங்களேன், அபரிமிதமான பொருட்கள் சேர்ந்து சிலதெல்லாம் கண்ணாபனான்னு சதறி கிடக்கும். அதெல்லாம் யார் இப்போ எடுப்பாங்கன்னே தெரியாது. பல கோவில்கள் அப்படி இருக்கு. இங்கே பாருங்க, இந்த கோவிலில் ஒரே ஒரு கட்டி கற்பூரத்தை வச்சு ஒரு ஆரத்தி கூட அந்த முருகப்பெருமானுக்கு காண்பிக்க முடியாமல் கற்பூரமே கிடையாது அங்கே. ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டப்படுகிற ஒரு ஆலயம், எந்த விதமான வருமானமும் இல்லாமல், முருகப்பெருமானுக்கு எந்த விதமான அபிஷேகமும் செய்ய முடியாமல் அந்த குருக்களும் கஷ்டப்படுறார், அந்த முருகனும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒரு ஆலயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஆலயத்தில் ஈஸ்வரன் திருமேனிய, முருகப்பெருமான் திருமேனியை தொட்டு வழிபடக்கூடிய அர்ச்சகருக்கு கஷ்டமோ நஷ்டமோ எந்த ஒரு காலத்திலும் நம்ம விடக்கூடாது கடவுளை அப்படிங்கிற எண்ணம் காணப்படும். எத்தனை கஷ்டப்பட்டாலும், நாம கஷ்டப்பட்டாலும், ஆலயத்திற்கு யாருமே வராமல் இருந்தாலுமே இந்த தெய்வத்தை நம்ம கைவிடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நமக்கு இருக்கும். குருக்களாக இருந்தால் அந்த எண்ணம் அந்த குருக்களுக்கு இருந்தது. இவ்வளவு கஷ்டத்துலையும் அவர் அதே கோவிலில் தான் இருக்கார். நான் வேற கோவிலுக்கு போகிறேன், வருமானம் வரும், தனது தொழிலை மாற்றிக்கொள்ளவில்லை, வேறு கோவிலுக்கு போகலை, வேற தொழிலுக்கும் போகலை, இந்த முருகன்கிட்டயே இருக்கார். என்னன்னா ஒரு நம்பிக்கை, மனசுல நம்பிக்கை தானே வாழ்க்கை. இந்த முருகனுக்கு எப்படியுமே ஒரு காலத்தில் நல்லது நடக்கும்னு அந்த குருக்களும் உட்கார்ந்துருக்கார். இவர் சொன்னார், என்ன சுவாமி கற்பூரம் இல்லையா அப்படியே நிற்கிறீங்களே அப்படிங்கிறார். இல்லை கற்பூரம் இல்லை. சரி ஒரு ஊதுபத்தி காமிங்களேன், ஏதான ஒரு தூபம் அந்த முருகப்பெருமானுக்கு காமிச்சிங்கன்னா நான் தைரியமாக நல்லா சந்தோஷத்தோடு வணங்கிட்டு கிளம்பிடுவேன் அப்படிங்கிறார் சச்சித்தானந்தம். அவர் அங்கங்கே தேடுறார், அங்கங்கே தேடுறார். தம்பி ஊதுபத்தியும் இல்லை தம்பி அப்படிங்கிறார். சூடம் இல்லை, ஊதுபத்தி இல்லை, முருகன் சிரசில் பூ இல்லை, முருகன் அபிஷேகத்திற்கு உண்டான பொருட்கள் இல்லை. எப்படி இருந்திருக்காரு பாருங்க ரத்தனகிரி முருகன். இந்த சச்சித்தானந்தம் தான் முருகப்பெருமான் அவருடைய மனதுக்குள்ள புகுந்து அன்றைய தினம் அலுவலகத்திற்கு சென்றவரை அலுவலகம் போக விடாம தனது மலைக்கு மேலே அழைத்திருக்கிறார். மலைக்கு மேலே அழைத்து தான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை இந்த சச்சித்தானந்தத்திற்கு உணர்த்தி இருக்கிறார். இந்த சச்சித்தானந்தம் யார் அப்படின்னா அவர்தான் பாலமுருகனடிமை சுவாமிகள் அப்படின்னு இன்னைக்கு நம்ம சொல்லுவோம். நீங்கள் ரத்னகிரி போனீங்கன்னா முருகன், பாலமுருகனடிமை ரெண்டு பேரையும் பார்க்கலாம். இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.